الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. اللهم إنا نسألك علما نافعا، اللهم إنا نعوذ بك من علم لا ينفع. باو ما جاء أن الأذنين من الرأس. பாவு மாஜா அன்னல் உதுனைனி மினர் ரஅஸ். அந்த திர்மிதி முஷ்தாக்குடைய திர்மிதி கொடுத்துட்டீங்களா? தூங்கிட்டு இருக்காரா? அன்னல் உதுனைனி மினர் ரஅஸ். அப்போ தலைக்கு மசல் செய்வதை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அன்னல் உதுனைனி மினர் ரஅஸ், நிச்சயமாக இரண்டு காதுகளும் தலையில் கட்டுப்பட்டது என்பதை பற்றி வரக்கூடிய பாபு. அப்போ தலையில் கட்டுப்பட்டது அப்படின்னா மசல் செய்யணும்னு வந்துடும். முகத்தில் கட்டுப்பட்டதுன்னா கழுவணும்னு வந்துடும். ஹதஸ்னா குத்தைபா ஹதஸ்னா ஹம்மாத் பின் ஸைத் அன் சினான் பின் ரபியா அன் ஷஹர் பின் ஹவுஷப் அன் அபி உமாமா கால தவல்ல அன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒலு செய்தார்கள். ஃபகஸல வஜஹு சலாசன், முகத்தை மூன்று முறை கழுவினார்கள். ஓ எதைஹி சலாசன், கையையும் மூன்று முறை கழுவினார்கள், ரெண்டு கையை. ஓ மசஹ பி ரஅசிஹி, பிறகு தங்களுடைய தலகை மசஹ செய்தார்கள். ஓ கால, மேலும் சொன்னார்கள், அல் உத்னானி மினர் ரஅஸ், ரெண்டு காதுகளும் தலையிலே கட்டுப்பட்டது என்று சொன்னார்கள். கால அபு ஈசா கால குத்தைபா கால ஹம்மாத் லா அத்ரி ஹாதா மின் கவுலின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவன் மின் கவுலி அபி உமாமா. அல் உதுனானி மினர் ராசின்னு சொன்ன அந்த வார்த்தை வந்து ரசூல்லாவுடைய கவுலா அல்லது வந்து அபு உமாமான்ற அந்த சஹாபியினுடைய கவுலான்றதுல என்ன இருக்குது அது தெரியல அப்படின்னு சொல்லி அந்த அறிவிப்பாளர் சொல்கிறாங்க. கால வஃபில் பாபி அன் அனசின் கால அபு ஈசா ஹாதா ஹதீசுன் ஹசனுன் லைச இஸ்னாதுஹு பிதாலிக்கல் காய் வல் அமலு அலா ஹாதா இந்த அக்ஸர் அஹ்லில் மின் அஸ்ஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வமன் பஅதஹும். ஹாதா இந்த அக்ஸர் அஹ்லில் இல்மி மின் அஸ்ஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வமன் பஅதஹும் அன்னல் உதுனைனி மினர் ராஸ், நிச்சயமாக இரண்டு காதுகளும் தலையிலே கட்டுப்பட்டது. ஒபிஹி யகூலு சுஃபியான் சௌரி ஒ இப்னுல் முபாரக் ஒ ஷாஃபி ஒ அஹ்மத் ஒ இஸ்ஹாக் ஒ கால பாலு அஹ்லில் இல்மி. ஆனால் இல்முடைய சில இமாம்கள் சொல்கிறாங்க, மா அக்பல மினல் உதயினி ஃபமினல் வஜிஹி, காதனுடைய முற்பகுதி வந்து முகத்தில் கட்டுப்படும். ஒமா அதுபர ஃபமினல் ரசி, காதுடைய பிற்பகுதி என்பது தலையிலே கட்டுப்படும். அப்போ கால இஸ்ஹாக் சொல்கிறாங்க, ஒ அக்தாரு ஐ எம்சஹ முகத்தஹுமா மால் வஜ்ஹு. அப்போ முற்பகுதி முகத்தில் கட்டுப்படுறதுனால முகத்தை கழுவும் போது அது முகத்தை கழுவுற மாதிரி காதுடைய முற்பகுதியை கழுவிடணும். ஒ அஹருஹுமா மா ரசிஹி, அப்போ பிற்பகுதி வந்து தலையில் கட்டுப்பட்டதுனால தலையை மசகு செய்யும் போது பிற்பகுதியை மசகு செஞ்சிடணும் அப்படின்றது இஸ்ஹாக் சொல்கிறாங்க. இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. கால ஷாஃபி, ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க, ஹுமா சுன்னத்துன் அலா ஹியாலிஹிமா, அது ரெண்டுமே அது தனிப்பட்ட சுன்னத்தாக இருக்கும். எம்சாஹுமா பிமாயின், அதன எம்சாஹுமா பிமாயின் ஜதீதின், அந்த ரெண்டு காதுகளையும் புது தண்ணியை கொண்டு மசகு செய்வது அது ஒரு தனிப்பட்ட சுன்னத்தாகும்னு ஷாஃபி இமாம் சொல்கிறாங்க. பாவ் மா ஜா ஃபி தஹ்லீலில் அசாபிஐ ஹதஸ்னா குத்தைபா வ ஹன்னாத் قال حدثنا وقيع عن سفيان عن أبي هاشم عن عاصم بن لقيط بن سبرة عن أبيه قال قال النبي صلى الله عليه وسلم إذا تولعت ஏன் லேட்டு? தவல்லஅத நீ ஒழு செய்தால், கீழே கூட்டினியா நீ ஒழு செய்தால் ஃபஹல்லில் அசாபியா, என்ன செய்யுங்க, விரல்களை கோதுங்கள். ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க, இதா தவல்லஅத ஃபஹல்லில் அசாபியா, நீ ஒழு செய்தால் விரல்களை கோதுங்கள். கால ஃபில் பாபி அன் இப்னு அப்பாஸ் வல் முஸ்தௌரித் வஹுவ இப்னு ஷத்தாத் அல் ஃபிஹ்ரி வ அபி அய்யூப் அல் அன்சாரி கால அபு ஈசா ஹாதா ஹதீசுன் ஹசனுன் சஹீஹுன் வல் அமலு அலா ஹாதா இந்த அஹ்லில் இல்மி, இந்த ஹதீஸின்படி இல்முடையவரிடத்தில் அமல் இருக்கிறது. அன்னஹு யுஹல்லிலு அசாபிஅ ரிஜ்லைஹி ஃபில் உலுவை, உலுவிலே காலுடைய விரல்களை கோதி கழுவ வேண்டும் என்பதுதான் அனைவருடைய கருத்தாக இருக்கிறது. வபிஹி யகூல், இந்த கருத்திலே தான் அஹ்மது வ இஸ்ஹாக்கு வகா இவங்கெல்லாம் இருந்திருக்காங்க. அப்போ ஒலுவில் கண்டிப்பாக என்ன செய்யணும், காலை கோதி கழுவணும், காலுடைய விரல்களை கோதி கழுவணும். காலை இஸ்ஹாக், இஸ்ஹாக் சொல்கிறாங்க, யு ஹல்லிலு அசாபி எதைஹி ஒரு ஜிலை ஃபில் உலோய், கால் மட்டும் கிடையாது, கையுடைய விரல்களையும் கோதி கழுவணும், காலுடைய விரல்களையும் கோதி கழுவணும் உலுவில் அப்படின்றது இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி கருத்து. வ அபு ஹாஷிம் இஸ்மோ இஸ்மாயில் இப்னு கசீர் அல் மக்கி ஹதஸ்னா இப்ராஹிம் இப்னு சயீத் வஹுவல் ஜௌஹரி ஹதஸ்னா சஅத் இப்னு அப்துல் ஹமீத் இப்னு ஜாஃபர் ஹதஸ்னா அப்துல் ரஹ்மான் இப்னு அபி அல் ஜினாத் அன் மூசா இப்னு உக்பா அன் சாலிஹ் மௌலத் தௌமா அன் இப்னு அப்பாஸ் அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால இதா தவல்லஅத, நீ ஒலு செய்தால் ஃபஹல்லில் கோது பைன அசாபி அதைக்க ஒரு ஜிலைக்க, காலுடைய விரல்களுக்கு மத்தியிலும் காலுடைய விரல்களுக்கு மத்தியிலும் கைகளுடைய விரலுக்கு மத்தியிலும் நீ கோதி கழுவு. அங்கே இல்லையா? ஹல்லில் எதைக்க ஒரு ஜிலைக்குன்னு இருக்கு. கால அபு ஈசா அசாபியா யதைக்க மஃபூலா கொண்டு வந்துட்டாங்க. ஹாதா ஹதீசுன் ஹசனுன் கரீபுன். ஹதஸ்னா குதைபா ஹதஸ்னா இப்னு லஹியான் யஸீத் இப்னு அம்ர் அன் அபி அப்துர் ரஹ்மான் அல் ஹுப்லி அல் முஸ்தௌரித் இப்னு ஷத்தாத் அல் ஃபிஹ்ரி கால ரஐத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நான் பார்த்தேன். இதா தவல்லஅ உது செய்தால் தலக்க, தலக்கனா தேய்த்து கழுவுவார்கள் அர்த்தம். அசாபியா ரிஜ்லைஹி பி ஹின்சிரிஹி, தங்களுடைய காலுடைய விரல்களை கோதி கழுவுவார்கள். பி ஹின்சிரிஹி சுண்டு விரலை கொண்டு. அப்போ தலக்கனா என்ன அர்த்தம்? அப்போ தன்னுடைய சுண்டு விரலால் என்ன செஞ்சாங்க? தேய்த்து கழுவுனாங்க. கால் அபு யூசா ஹாதா ஹதீசுன் ஹசனுன் கரீபுன் லா நாரிஃபு இல்லாமின் ஹதீஸ் இபுன் லஹியா. அடுத்து பாபு மாஜா வைலுன் லில் அகாபி மினன்னார். என்ன அர்த்தம்? வைலுன் லில் அகாபி மினன்னார்னா என்ன அர்த்தம்? எது?
அந்த இந்த இடத்துல தண்ணி
குதிங்கால். இந்த குதிங்கால் இருக்கே, அந்த குதிங்காலுக்கு நரக வேதனைத்தான். வயலுன் நரக வேதனை தான். எதுக்கு? லில் ஆக்காப், குதிங்காலுக்கு நரக வேதனை தான் என்று வரக்கூடிய பாபு. ஏன் அப்படி சொன்னாங்க? ஒது செய்யும் போது அந்த குதிங்காலில் தண்ணி படாமல் போயிடும், குதிங்காலில் தண்ணி படாமல் போயிடும். அப்போ ஒது செய்யும் போது அந்த குதிங்காலில் தண்ணி படாமல் போயிடுது. நிறைய பேர் ஒழு செய்யும் போது அரைக்குறையாக அவசர அவசரமாக செஞ்சு அந்த குதிங்கால், இதை ரசூல்லா கண்டிச்சிருக்காங்க. அந்த கண்டிக்கும் விதமாகத்தான் இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. வயலுல் ஆக்காபி மினன்னார், குதிங்கால்களுக்கு நரக வேதனை தான். எப்படிப்பட்ட குதிங்கால்? ஒது செய்யும் போது தண்ணி படாத அந்த குதிங்காலுக்கு நரக வேதனை. ஹதஸ்னா குதைபா கால ஹதஸ்னா அப்துல் அசீஸ் இப்னு முஹம்மது இப்னு முஹம்மத் அன் சுஹைல் இப்னு அபி சாலி அன் அபி அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால வயலுன் லில் அகாபி மினன்னார். அப்போ குதிங்கால்களுக்கு நரகத்தினுடைய வேதனை தான். قال وفي الباب عبد الله بن عمرو وعائشة وجابر بن عبد الله عبد الله بن حارث هو ابن جزعيل الجبيدي ومعيكب وخالد بن وليد وشرحبيل ابن حسنة وعمرو بن عاص ويزيد بن أبي سفيان. قال أبو عيسى حديث أبي هريرة حديث حسن صحيح. وقد روي عن النبي صلى الله عليه وسلم أنه قال, ரசூலுல்லாஹ் தொட்டு இப்படி ஒரு ரிவாயத்து வருது, வயலுன் லில் ஆகாபி, குதிங்கால்களுக்கு நரக வேதனை தான். வ புத்தூனில் அக்தாமி, உள்ளங்கால்களுக்கும் நரக வேதனை தான். புத்தூன்னா என்னது? உள்ளங்கால்.
மினன்னார், நரகத்திலிருந்து வேதனை தான். கால ஒஃபிகு ஹாதல் ஹதீஸ், இந்த ஹதீஸனுடைய ஃபிக்ஹ் சட்டம் ஒரு கருத்து எடுக்கிறாங்க. லா யஜூசுல் மஸ்ஹு அலல் கதமைன், பாதத்தின் மீது பாதங்களை கழுவணும், மசகு செய்யக்கூடாது, அதுக்கு ஜாயிஸ் இல்லை. நான் தண்ணியை தொட்டு மசகு செஞ்சிட்டேன் அப்படின்னாலும் நிறைவேறாது ஒழு. அப்போ லா யஜூசுல் மஸ்ஹு அலல் கதமைன், பாதங்கள் இரண்டின் மீது மசகு செய்வது என்பது கூடாது. இதாலம் யக்குன் அலைஹிமா ஹுஃபானி அவு ஜௌரபானி, ஹுஃபும் ஜௌரபும் இருந்தாலே தவிர. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், காலுரையுடைய சட்டம் ஹுஃப் அணிஞ்சிருந்தால் அதுக்கு மேலே மசகு செஞ்சுக்கலாம். ஆனால் ஹுஃப் இல்லாமல், காலுறை இல்லாமல் ஒரு சாதாரண ஒழு செய்யும் போது பாதத்தின் மீது மசகு செய்வது என்பது கூடாது என்பதற்கு இந்த ஹதீஸ் ஆதாரமாக இருக்குது. இதில் ஏன்னா ரசூலுல்லாஹ் முழுக்க அந்த காலை ஒரு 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 பகுதி கூட விடுபடாமல் கழுவப்பட்டிருக்கணும். அதனால தான் ரசூலுல்லாஹ் வயலுல் ஆக்காபி மினன்னாருன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் ஒன்று தான், சாக்ஸ். ஏன் இந்த ரசூல்லா இந்த இவ்வளோ அழுத்தமாக சொன்னாங்கன்னா, பின்னாடி வந்த ஷியாக்கள் இருக்காங்களே, இந்த ஷியாக்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஒழு செய்யும் போது கால்களை தண்ணி தொட்டு மசகு செஞ்சால் போதும், மசகு செய்யணும்னு சொன்னாங்க. ஷியாக்களுடைய நிலைப்பாடு என்னது? ஷியாக்கள் ஒழுவில் வந்து காலுக்கு என்ன தான் செய்கிறாங்க? மசகு தான் செய்கிறாங்க. அப்படி மசகு செய்கிறதா கட்டாயம்னு சொன்னாங்க. இதுக்கு ஆதாரமாக அந்த ஒழுவுடைய ஆயத்தையே கொண்டு வந்துட்டாங்க. ஒழுவுடைய ஆயத்தை சொல்லுங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா கும்தும் இல ஸலாத்தி ஃபஹ்சிலு உஜுவஹக்கும் வைதியக்கும் இலல் மராஃபிக் வ அர்ஜுலக்கும் வ. இப்போ என்ன ஆகுதுன்னா, இதா கும்தும் இல ஸலா, தொழுகைக்கு நீங்கள் நின்றால் உங்களுடைய முகத்தை கழுவுங்கள், ஃபஹ்சிலு உஜுவஹக்கும் வைதியக்கும் இலல் மராஃபிக், முழங்கை உட்பட கையை கழுவுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு காலை பற்றி பேசாமல் அடுத்த என்ன அல்லாஹ் சொல்கிறான், ஃபம்சஹு பிருஊசிக்கும், உங்களுடைய தலைக்கு மசகு செய்யுங்கள், வ அர்ஜுலக்கும் இலல் காபைன்ட்டு. இப்போ இவங்க அத்துஃபு வைக்கும் போது என்ன செஞ்சிட்டாங்கண்டா, அந்த அர்ஜுலக்கும்ன்றத மசகோட சேர்த்திட்டாங்க. அல்லாஹ் என்ன சொல்லிட்டா, ஃபம்சஹு பிருஊசிக்கும், இவங்க வ அர்ஜுலிக்கும்னு வச்சுட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் வந்துடும்?
அப்போ அதை ஜர்ரா மாற்றி, இதுக்கு ஹரக்கத்து போடும் போது ஜர்ரா மாற்றிட்டு அல்லாஹ் என்னங்க சொல்லியிருக்கான், ஓ அர்ஜுலிக்கும் தானே சொல்லியிருக்கான், அப்போ காலுக்கு மசகு தான் செய்யணும் அல்லாஹ் சொல்லியிருக்கான்னு சொல்லி என்ன செஞ்சிட்டாங்க. அப்படி அதாவது சப கிராத்தில் அப்படி ஓதக்கூடிய முறை இருக்குது. அந்த ஓத முறையை கவனித்து இவங்க அதுலேருந்து இப்படி ஆதாரத்தை எடுத்து காலுக்கு மசகு செஞ்சால் போதும்னு ஷியாக்கள் என்ன செஞ்சிட்டாங்க, இன்னைக்கு வரைக்கும் மசகு தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், வ அர்ஜுலிக்கும் கிடையாது, வ அர்ஜுலக்கும். அந்த ஃபஹசுலுடைய மஃபூல் தான் என்னது, அந்த அர்ஜுலக்கும். அதனால் அது கழுவு தான் செய்யணுன்றதை நம்ம சொல்கிறோம். சரி, ஒருவேளை அந்த சப கிராத்துப்படி வ அர்ஜுலிக்கும்னு ஓதுனாலும் அது கிராத் அடிப்படையில் தானே ஒழிய மானா அப்படி வச்சா பல விஷயங்கள் என்ன செய்யும், மாறும். ரசூல்லா இப்படி வயலுள்ள ஆக்காவி மினன்னாருன்னு சொல்லியிருக்க வேண்டியது இல்லை. அப்போ அந்த இடத்துல ஷியாக்களுடைய நிலைப்பாடுன்றது அவங்களுடைய அந்த ஆய்வுன்றது தவறு. தப்பாக என்ன செஞ்சிட்டாங்க, அர்த்தம் அந்த ஆயத்தில் அர்த்தம் வைக்கும் போது தப்பாக வச்சுட்டாங்க. வா அருஜுலிக்கும்னு சொல்லிட்டு மசகு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க ஷியாக்கள். அப்போ வயலுள்ள ஆக்காபி மினன்னார். பாவ் மா ஜா ஃபில் உலூஇ மர்ரத்தன் மர்ரத்தன், ஒலுவில் ஒரு முறை ஒவ்வொரு உறுப்பையும் கழுவுவதை பற்றி வரக்கூடிய பாப். ஒரு முறை கழுவுனா போதுமா? ஹதஸ்னா அபூ குரைப் வ ஹன்னாத் வ குத்தைபா காலு ஹதஸ்னா வக்கி அன் சுஃபியான் தஹ்வீல் காலு ஹதஸ்னா முஹம்மது பின் பஷார் ஹதஸ்னா யஹ்யா பின் சயீத் காலு ஹதஸ்னா சுஃபியான் அன் ஸைத் பின் அஸ்லம் அத்தா பின் இசார் அன் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன முஃபீஸ் தூக்கு வருதா, அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவல்லஅ மர்ரத்தன் மர்ரத்தன். நிச்சயமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறைதான் என்ன செய்தார்கள், ஒரு முறைதான் உதுவை செய்தார்கள். கால அபு ஈசா வஃபில் பாபி அன் உமர் வ ஜாபிர் வ புரைதா வ அபி ராஃபி வ இப்னுல் ஃபாக்கிஹ். கால அபு ஈசா ஹதீஸ் இப்னு அப்பாஸ் அஹ்சலு ஷையின் ஃபி ஹாதல் பாப் வ அவ்ஸஹ். அப்போ இந்த ஹதீஸ் நமக்கு என்ன காட்டுது, குறைஞ்சபட்சம் ஒரு முறை செஞ்சாலே கூடிருன்றது இந்த ஹதீஸ் நமக்கு காட்டுது. வரவா ருஷ்தீன் இப்னு சஅத் வ கைரு ஹாதல் ஹதீஸ் அன் லஹாக் இப்னு ஷுர்ஹபீல் அன் ஸைத் இப்னு அஸ்லம் அன் அபி அன் உமர் இப்னு கத்தாப் அன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவல்லா மர்ரத்தன் மர்ரத்தன். قال وليس هذا بشيء وصحيح ما روى ابن عجلان وهشام بن سعد وسفيان الثوري وعبد العزيز محمد عن زيد بن أسلم عن عطاء بن يسار عن ابن عباس عن النبي صلى الله عليه وسلم. باب ما جاء في الوضوء مرتين مرتين, இரண்டு முறை ஒவ்வொரு உறுப்பையும் கழுவுவதை பற்றி வரக்கூடிய பாபு. ஹதஸ்னா அபூ கரை வஹம்மது பின் ராஃபியா قال ஹதஸ்னா ஸைத் பின் ஹப்பாப் அன் அப்துல் அப்துர் ரஹ்மான் இப்னு சாபித் இப்னு சௌபான் கால ஹதஸ்னி அப்துல்லா இப்னு ஃபல் அன் அப்துர் ரஹ்மான் இப்னு ஹுர்முஸ் ஹுவல் ஆரஜ் அன் அபி ஹுரைரா அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவல்லா மர்ரத்தைனி மர்ரத்தைனி. நிச்சயமா ரசூலுல்லாஹ் ரெண்டு முறை ரெண்டு முறை ஒவ்வொரு உறுப்பையும் ரெண்டு ரெண்டு முறை கழுவினார்கள். கால அபு யூசுப் ஃபில் பாபின் ஜாபிர் கால அபு யூசுப் ஹாதா ஹதீசுன் ஹஸனுன் கரீமுன் லா நஅரிஃபுஹு இல்லா மின் ஹதீஸ் இப்னு சௌபான் அப்துல்லா இப்னு ஃபல் ஹுவ இஸ்னாது ஹஸனுன் ஸஹீஹுன். கால அபு ஈசா வகத் ரவா ஹம்மாம் அன் ஆமில் அஹ்வல் அன் அத்தா அன் அபி ஹுரைரா அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவல்லா சலாசன் சலாசன், ஒவ்வொரு உறுப்பையும் மூன்று முறை கழுவினார்கள். பாமாஜா ஃபில் உதுவை சலாசன் சலாசன், ஒவ்வொரு உறுப்பையும் மூன்று முறை கழுவினார்கள் என்பதை பற்றி வரக்கூடிய பாபு. ஹதஸ்னா முஹம்மது பஷார் ஹதஸ்னா அப்துர் ரஹ்மான் மஹதி அன் சுஃபியான் அபி இஸ்ஹாக் அன் அபி ஹையத் அன் அலியின் அன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவல்லா சலாசன் சலாசன், மூன்று மூன்று முறை ஒவ்வொரு உறுப்பையும் கழுவினார்கள். கால அபு யூசுப் ஃபில் பாபி அன் உஸ்மான் வ ஆயிஷா வ ருபை வ இப்னு உமர் வ அபி உமாமா வ அபி ராஃபி அன் அப்துல்லா இப்னு அம்ரு முஆவியா அன் அபி ஹுரைரா வ ஜாபிர் வ அப்துல்லா இப்னு ஸைத் வ அபி உபை இப்னு கஅப். قال أبو عيسى حديث علي أحسن شيء في هذا الباب وأصح لأنه قد روي من غير وجه علي رضوان الله تعالى عليه أجمعين. والعمل على هذا عند عامة أهل العلم, இல்முடைய பொதுவான எல்லா நபர்களிடத்திலேயும் இமாம்களிடத்திலேயும் அன்னல் உலுஅ யுஜ்ஸிஉ மர்ரத்தன் மர்ரத்தன், ஒலுவுடைய உறுப்புகளை ஒரு முறை கழுவினால் ஒலு கூடிவிடும், யுஜ்ஸியோ ஒலு நிறைவேறிவிடும். வ மர்ரத்தைனி அஃலல், ஒவ்வொரு உறுப்பையும் ரெண்டு முறை கழுவுவது மிகவும் சிறப்புக்குரியது. வ அஃலலஹு அந்த அதைவிட மிகவும் சிறப்புக்குரியது சலாசுன் மூன்று முறை. வ லைஸ பஅதஹு ஷையுன், அதற்கு பிறகு சிறப்பு என்பது கிடையாது. ஒன்று ஒரு முறை கழுவு போதும், ரெண்டு முறை அஃலலு, மூணு முறை கழுவுறது அதை விட அஃலல், நாலு தடவை அஞ்சு தடவை கழுவுறது அது பாவம், அது இஸ்ராஃபு அப்படின்றாங்க. கால இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க, லா ஆமனு இதா ஜாத ஃபில் உலூஇ அல ஸலாசி அன் யஅஸம, மூன்று முறைக்கு மேல் ஒலுவிலே உறுப்பை கழுவுவதை அதிகப்படுத்துகிறார்ல, 4 தடவை 5 தடவைண்டு, இவருடைய விஷயத்திலே நான் பயப்படாமல் இருக்க மாட்டேன். ஐ யஅஸம, அவர் குற்றவாளியாக ஆகிவிடுவாரோ என்கிற விஷயத்தை விட்டு நான் அச்சமற்றவனாக இருக்க மாட்டேன். அவர் யார்தான்? குற்றவாளி ஆயிடுவார். 3 முறைக்கு மேலே. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒழு செய்யும்போது அந்த வஸ்வாஸ் பிரச்சனை இருக்கும். வஸ்வாசால் எத்தனை தடவை கழுவுனாலும் அவங்களுக்கு திருப்தியே வராது, கழுவிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு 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 டேங்கு தண்ணியை காலி பண்ணுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தன் கால் மணி நேரம் ஒழு செஞ்சுக்கிட்டே இருப்பான். இது வஸ்வாஸ், இது இஸ்ராஃப், இது பாவம்.
ஒரு முறை செய்யணும் செஞ்சுட்டு போ, அஃலல் வேணும்னா 2 தடவை 3 தடவை செய்ய ஒழிய அதுக்கு மேலே மறுபடியும் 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 கை கழுவு, மறுபடியும் கை கழுவு, மறுபடியும் முகத்தை கழுவிடும். அவன் 10 தடவை முகத்தை கழுவான் ஒழுல. இது பேர் வஸ்வஸ். இது வந்து பாவம், இஸ்ராஃப்ன்றாங்க. மா வாஜா ஃபில் உலோய் மர்ரத்தன் ஓ மர்ரத்தைனி ஓ சலாசன், ஒரு தடவை, 2 தடவை, 3 தடவை கழுவதை பற்றி வரக்கூடிய பாப். ஹதஸ்னா இஸ்மாயில் இப்னு மூசா அல் ஃபசாரியு ஹதஸ்னா ஷரீக் அன் சாபித் இப்னு அபி சஃபியா கால குல்து லி அபி ஜாஃபர் ஹதஸக ஜாபிர் அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவல்லா மர்ரத்தன் மர்ரத்தன் ஓ மர்ரத்தைனி மர்ரத்தைனி ஓ சலாசன் ஓ சலாசன். சில நேரங்களில் ஒரு தடவை, சில நேரங்கள் ரெண்டு ரெண்டு தடவை கழுவி இருக்காங்க, சில நேரங்கள் மூன்று மூன்று தடவை கழுவி இருக்காங்க அப்படின்னு கேட்டப்ப நாம் ஆம். சரி, அன்னைக்கு நான் சொன்னேன் முஹ்கம்னா என்ன, முஹ்தலிஃப்னா என்ன, ரெண்டு மக்பூ ஹதீஸ் ஒன்றுக்கு ஒன்று முரண்பட்டால் என்ன செய்யறதுன்னு கேட்டேன். பாடத்துக்கு வரலையா? இல்லை, பாடத்தில் இருக்க தான் செஞ்சேன். எங்கே போனேன்? இல்லை.